சமீபத்துல ஒரு ஸ்டார் ஹீரோ கூட 10 நிமிட காட்சிக்கு 100 கோடி வாங்கியிருக்காரு. அதாவது நிமிடத்திற்கு 10 கோடி. அந்த நட்சத்திர ஹீரோ யார் என்று தெரிந்தா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இந்தியாவில குறிப்பா prabhas, rajinkanth, ஷாருக் கான், அக்ஷய், நடிகர் விஜய் போன்ற பலர் நினைவுக்கு வருகிறார்கள். இவர்களின் சம்பளம் 100 கோடிக்கு மேல். ஆனால் இவர்களை போல் இல்லாமல் ஒரு ஹீரோ 10 நிமிடம் படத்தில் தோன்றியதற்காக 100 கோடி வசூலித்திருக்கிறார். அந்த ஹீரோ தான் kamalahaasan. உலக நாயகன் kamalahaasan இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறார். அதுவும் எந்த படத்துக்கு தெரியுமா? கல்கி படத்துக்கு தான் இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறார். நாக் அஸ்வின் இயக்கிய கல்கி படத்தில் கமலின் வேடம் வித்தியாசமானது. ஜூன் 22 அன்று வெளியான கல்கி பாக்ஸ் ஆபீஸில் சுனாமியை உருவாக்கியது என்றே நாம் சொல்லலாம். ஏற்கனவே 800 கோடி வசூல் செய்துள்ள இந்த படம் 1000 கோடியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. kalki2898ADயில் kamalahaasan யாஷ்கின் வேடத்தில் நடித்தார். எல்லா கதாபாத்திரங்களும் பிரமாதமாக இருந்தாலும் கமலின் கேரக்டர் மிகவும் கடினமானது. ஆனால் இந்த கதாபாத்திரத்தை சவாலாக ஏற்று கச்சிதமான நடிப்பை வெளிப்படுத்தினார் kamalahaasan. இந்த வேடத்தில் கமலை தவிர வேறு யாரும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆனால் kamalahaasan 10 நிமிடங்களுக்கும் குறைவாகவே படத்தில் தோன்றுகிறார். இவ்வளவு சிறிய வேடமாக இருக்கிறது. இந்த 10 நிமிட காட்சிக்கு 100 கோடியை சம்பளமாக பெற்றுள்ளார் kamal என்று திரையுலகில் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் சமூக வலைதளங்களில் இது வைரலாகி வருகிறது. kamalahaasan தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். தற்போது இந்த வாரம் கமலின் இந்தியன் 2 வெளியாக உள்ளது. இந்த படத்தின் மீது kamal ரசிகர்கள் மட்டுமில்லாமல் பொதுமக்களும் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.